வணக்கம். கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலை விட இந்த தடவை வந்து கூட்டணி பலத்தை அதிகப்படுத்த திமுக வந்து முனைப்பு காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லா கட்சியும் இழுத்து உள்ளே போட்டு அவங்க மூலமாக கிடைக்கிற ஒரு 500 1000 ஓட்டுகள் கூட செதறக்கூடாது அப்படிங்கிறதுல திமுக வந்து ரொம்ப வலுவாக இருக்கிறாங்க. ஆனால் காங்கிரஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த இதில் வந்து அவங்க அதிக தொகுதிகளை எதிர்பார்க்குறாங்க. 40 தொகுதியாவது வேணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. இல்லை கடந்த முறை கொடுத்த தொகுதிகளை தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுல திமுக கரெக்டாக இருக்கிறாங்க. இதில் வந்து மாநில தலைவர்களுக்குள்ளேயும் சரி, மாநில கட்சி நிர்வாகிகளுக்கும் சொல்லி காங்கிரஸ் கட்சிக்கும் திமுகவுக்குமே வந்து ஒரு முட்டல் மோதல் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு கனிமொழிகிட்ட தான் வந்து பேசியிருக்காங்க. சிஎம் வந்து கனிமொழியை டெல்லிக்கு அனுப்புகிறாங்க. டெல்லியில் போய் அவங்க காங்கிரஸோட ராகுல் காந்தி, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி இவங்களோட சுமூகமான ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி முடிச்சுட்டு வருவாங்க. ஆனால் காங்கிரஸ் கேட்குற 40 தொகுதிகளும் அவங்களால தர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா காங்கிரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் செல்வாக்கு தமிழ்நாட்டில் இல்லை அப்படிங்கிறது தான் அவங்களோட கருத்து. காங்கிரஸ் தேசிய கட்சியோட ஒரு கட்சியோட கூட்டணியில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். அப்படியே காங்கிரஸ் வந்து திடீர்னு கடைசி நேரத்தில் வெளியேறிச்சுன்னா என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறனால கூட்டணி பலத்தை வந்து அதிகப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சியில் இருக்கிறாங்க. 2021 வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 கட்சியோட கூட்டணியில் இருந்தாங்க. இந்த தடவை மெகா கூட்டணி அப்படிங்கிறது இருக்குது. 21 கட்சி வந்து கூட்டணி வைக்கிது திமுகவோட அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் வந்து காங்கிரஸ் வந்து 40 தொகுதி வேணுங்கிறாங்க. திமுக வந்து ஒரு 30 தொகுதியாவது கொடுக்கலாம், இல்லை அதுக்கு கீழே கடந்த முறை கொடுத்த மாதிரி ஒரு 25 தொகுதிகளை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் இருக்கிறாங்க. 2021 வந்து 25 தொகுதி தான் கொடுத்தாங்க. அதே தொகுதியை கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அவங்கள்ட்ட இருக்குது. எல்லா கட்சிகளுக்குமே அதுதான். பிசிகாவுக்கும் அதான், சிபிஐக்கும் அதான், சிபிஎம்க்கும் அதான், மதிமுகவுக்கும் அதான். எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க விசிகா, சிபிஐ, சிபிஎம், மதிமுக இவங்களுக்கெல்லாம் 6 6 தொகுதிகள் கொடுக்குறாங்க. மதிமுக கூட எங்களுக்கு 12 வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஐயுஎம்எல் அவங்க வந்து 3 தொகுதி கேட்குறாங்க. இப்படி எல்லாமே பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டி போடுவாங்க. பிசிகாவுக்கு வந்து மாநில அந்தஸ்து இருக்கனால அவங்க சின்னம், அப்புறம் சிபிஐ, சிபிஎம் அவங்க சின்னம், மதிமுக என்ன சின்னத்தில் போட்டி போட போகிறாங்கங்கிறது தெரியல. இதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா என்டிஏ கூட்டணி இதில் தேமுதிக யாரோட கூட்டணி வைக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான். அவங்க நேற்று கூட பேசும்போது கூட, பிரேமலதா பேசும்போது கூட ஒரு விஷயத்தை வந்து தெளிவுபடுத்துகிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் கேட்கல, முதலமைச்சருக்காக நாங்கள் போட்டி போடலை. திமுக பலத்தோட கூட்டணி பலத்தோடு இருக்குது, அதிமுக கூட்டணி பலத்தோடு இருக்குது, என்ன பலத்தோடு இருந்தாலும் தேமுதிக எந்த சைடு இருக்கோ அவங்க தான் வந்து வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடியவங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக திமுக அதிமுக போல் தேமுதிகவுக்கு பரவலாக வாக்கு வங்கி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் வந்து அதிகபட்சமாக என்ன கேட்குறோம், எங்களுக்கு முன்னாள் எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, 20 பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு திரும்பவும் எம்எல்ஏ சீட்டு கொடுக்கணும், அதனால் எங்களுக்கு அந்த அளவுக்கு அது தொகுதியை ஒதுக்கணும், ரெட்டை இலக்கத்தில் ஒதுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. நியாயமான கேள்வி தான் அவங்க கேட்குறது, நியாயமான கேள்வி தான். முன்னாள் எம்எல்ஏக்கள் ஒரு 20 பேர் இருக்கிறாங்க, அதை தாண்டி அவங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு வேணும், விஜய் பிரபாகரனை ராஜ்யசபா எம்பி ஆக்கணும், மத்திய அமைச்சராக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் பிரேமலதாக்கு இருக்க ஒரு நியாயமான எண்ணம் தான். இந்த எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க கொடுக்க முடியுமா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா 21 கட்சி திமுக வந்து கூட்டணிக்குள்ளே இருக்குது அப்படின்னா அவங்கெல்லாம் எதிர்பார்க்குறது அதிகமாக தான் எதிர்பார்க்குறாங்க ஒவ்வொரு கட்சியுமே. கடந்த 2021 விசியாவுக்கு நீங்கள் 6 தொகுதி கொடுத்தீங்கன்னா இந்த தடவை 6 தொகுதி அவங்க கேட்க மாட்டாங்க, அதிகபட்சமாக எதிர்பார்க்குறாங்க. அப்படி எதிர்பார்க்குறவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில், கூட்டணி குழப்பத்தில் இருக்குது. காங்கிரஸ் வேறு பிரச்சனை, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுன்னு கேட்குறாங்க. இதில் வந்து தேமுதிக வேறு அதிக தொகுதிகளை கேட்குறாங்க, எப்படி கொடுப்பீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு 9 தொகுதி தர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. திமுக சைடு பேச்சுவார்த்தை நடத்தினா அவ்வளோதான் தருவாங்க, ராஜ்யசபா சீட்டு வேணாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க இதில் இருக்கிறாங்க. சரி, இது கடைசியில் வந்து தேமுதிக எங்கே போகுது, என்ன பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க அப்படிங்கிறது இருக்கட்டும். திமுக சைடு ஒரு சைடு பேச்சுவார்த்தை நடக்கிற அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி வந்து தேமுதிகவோடையும் பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பேச்சை அவங்க நம்ப தயாராக இல்லை. ஏன்னா வாக்குறுதிகள் வந்து அவர் தான் கொடுக்கணும், யார் பாஜக தான் கொடுக்கணும். எடப்பாடி பழனிசாமி வாக்குறுதி கொடுத்தா அதை நம்ப தயாராக இல்லை அப்படிங்கிறதுல பிரேமலதா ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இப்போ திமுக கூட்டணியில் இருக்க மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன் வந்து அவருக்கு ஏற்கனவே ராஜ்யசபா எம்பி கொடுத்தாச்சு. ஒரு எம்பி வந்து 6 சட்டமன்ற உறுப்பினருக்கு சமம் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அவருக்கு அதிகபட்சமாக அவர் வந்து இப்போ 15 சீட்டு என்னவோ கேட்டிருக்கிறாரு. அவருக்கு 2 தான் தருவாங்க, 2 தொகுதி தர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதிகபட்சமாக அவ்வளோ தான் தருவாங்க, அதுக்கு மேலே எல்லாம் தர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அது ராமதாஸ், பாமக ராமதாஸ் அவரும் வந்து திமுக கூட்டணியோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. ஆனால் திமுக வந்து 3 தொகுதி தரேன்னு சொல்லுது. இது ராமதாஸ் உடன்படலை. ஒருவேளை ராமதாஸுக்கு வந்து இது ஓகே அப்படின்னாலும் திருமாவளவன் வந்து ராமதாஸ் வர்றதை விரும்பலை அப்படிங்கிறது தெளிவாக அவருடைய அபிப்பிராயங்களை சொல்லிட்டார். நாங்கள் 2014 என்ன முடிவு எடுத்தோமோ பாமக இருக்க கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படிங்கிறத நாங்கள் தெளிவாக ஒரு முடிவு எடுத்துருக்குறோம். அந்த முடிவு தான் ராமதாஸாக இருந்தாலும் சரி, அன்புமணி ராமதாஸ் வந்தாலும் சரி, நாங்கள் அந்த கூட்டணிக்குள்ளே நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. திருமாவளவன் தேவைப்படுறாரு சிஎம்முக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா அவர் என்ன செய்கிறாரு, ராமதாஸோட பேச்சுவார்த்தை நடத்துகிறத 3 தொகுதி அப்படின்னு குறைக்கிறாரு. அது எப்படி ஏற்றுக்க முடியும், 3 தொகுதி எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு ராமதாஸ் தரப்பு கேட்குறாங்க. அதான் ஒரே விஷயந்தான், ஜி.கே. மணி, சேலம் அருள், ஸ்ரீகாந்தி இவங்களுக்கு வந்து சீட்டு கொடுக்குறாங்க, இவங்களை ஜெயிக்க வைக்கிறது பொறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா வட மாவட்டங்களில் அன்புமணிக்கும் ராமதாஸுக்குமே ஒரு எதிர் எதிர் வேட்பாளர்கள் நிறுத்தும் போதும், எதிரெதிராக வந்து வேட்பாளர்கள் தொண்டர்கள் பிரிஞ்சு பிளவுபட்டு கிடக்கும் போதும் கண்டிப்பாக வந்து அன்புமணி ஓட்டை பறிக்க முடியும் ராமதாஸ்னால அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வந்து திமுகவுக்கு இருக்குது. அதனால் கூட்டிகிட்டு வரலான்னு நினைக்கிறாரு. விசிகா ஒரு வேளை சமாதானப்படுத்துறதுக்கான முயற்சி எடுப்பார். விசிகாவுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 2 தொகுதியை கொடுத்துட்டு 6லேருந்து 8 ஆக்கிட்டு ராமதாஸ் உள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட அவங்களுக்கு இருக்கும். இதுக்கு ஓகே சொல்லுவார், கண்டிப்பாக ஓகே சொல்லுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை திமுகவுக்கு இருக்குது. ஆனால் ராமதாஸுக்கு வந்து இதை எதிர்பார்க்கல. அதே போல் எடப்பாடி பழனிசாமி சேலம் இளங்கோவன் மூலமாக ராமதாஸ்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. அவர் பேச்சுவார்த்தை நடத்துறதுனால பார்த்தீங்கன்னா அவர் அந்த சைடு 8 தொகுதிகள் தரேன்னு சொல்கிறார், ராமதாஸுக்கு தரேன்னு சொல்கிறார். 8 தொகுதிகளை வச்சு என்ன பண்ணுறது? டிடிவி தினகரனுக்கே 7 தொகுதி ஒரு ராஜ்யசபா சீட்டு தான். இந்த சட்டமன்ற தேர்தலில் டிடிவி தினகரன் போட்டி போடலை. ஆனால் ராஜ்யசபா எம்பி ஆகி மத்திய மந்திரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது டிடிவி தினகரனுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து ராமதாஸுக்கு 8 தொகுதிகள் தரேன்னு சொல்கிறாங்க எடப்பாடி பழனிசாமி. அதுக்கே அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. அன்புமணிக்கு எவ்வளோ கொடுத்துருக்கீங்களோ அவ்வளோ எனக்கு கொடுங்க, ஒரு ராஜ்யசபா எம்பி கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. நான் தான் ஏன் ஒரிஜினல் பாமக, என்னையை விட்டுட்டு நீங்கள் அன்புமணியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினதே சட்டவிரோதம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு சைடு இதை கிளப்பிட்டு இருக்காரு. அவர் எதிர்பார்க்குற அளவுக்கு நம்மளால் கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு எடப்பாடி வந்துட்டாங்க. பாஜக வந்துருச்சு. என்டிஏ கூட்டணியே வந்து ஒரு வேளை ராமதாஸை வந்து வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. திமுகவும் 3 தொகுதிக்கு மேலே அதிகமாக தரமாட்டாங்க. அதனால் ராமதாஸுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்குது, தவெக சைடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தவெகவில் வந்து ஒரு 40 சீட்டு வரைக்கும் தர்றதுக்கு நிறைய இது இருக்குது. அவங்க கேட்குற 30 தொகுதிகள் கூட கேட்டால் கூட, 30ஓ 40ஓ கேட்டால் கூட ராமதாஸுக்கு வந்து விஜய் கண்டிப்பாக கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா விஜயோட கூட்டணி வைக்கிறது தான் ராமதாஸுக்கே ப்ளஸ்ஸு. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியில் நிறைய பேர் வந்து இப்போது தவெகவில் வந்து இணைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வன்னியர்கள் நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி பழைய காலத்தில் இருக்கிற மாதிரி இப்போ இருக்கவே முடியாது. இப்போ சமூக வலைதள காலமாகிடுச்சு. இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம எதிர்பார்க்குறது நடக்காது. அப்படிங்கும்போது நம்ம கண்டிப்பாக இளைஞர்களோட இணைஞ்சு பயணிக்கணும்னா தவெகவோட சேர்றது நல்லது, பெஸ்ட்டு அப்படிங்கிற ஒரு மூமெண்ட்டுக்கு ராமதாஸ் வந்துட்டார். நாளைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் செய்தியாளர்கள் வழக்கமாக சந்திப்பார். அந்த சந்திப்பில் கூட நாங்கள் தவெகோட பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதே போல் செங்கோட்டையனோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. செங்கோட்டையன் வந்து ராமதாஸுக்கு கண்டிப்பாக வந்து நல்லதே செய்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ராமதாஸுக்கு இருக்குது. ராமதாஸ் அந்த சைடு போனார்னா கண்டிப்பாக வந்து அதிமுக ஓட்டையும் பிரிப்பார், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திமுக ஓட்டையும் பிரிப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. இதனால் யார் அதிகமாக பாதிக்கப்படுவான்னா எடப்பாடி பழனிசாமி டீம் தான் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். தேமுதிக வந்து 20 தொகுதி குறையக்கூடாது, 30 எதிர்பார்க்குறாங்க, 20க்கு குறையக்கூடாது, ஒரு ராஜ்யசபா எம்பி அப்படிங்கிறத ரொம்ப கட்டாயப்படுத்துகிறாங்க. அப்படியே திமுக சைடும் சரி அதிமுக சைடும் சரி. திமுக வந்து 9 தொகுதிகளுக்கு குறைஞ்சு 9 தொகுதி தான் ஃபைனல், அவ்வளோதான், அது ரெட்டை இலக்குங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ராஜ்யசபா எம்பி வேணால் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க கொடுக்க வேண்டியது கண்டிப்பாக தேமுதிக கொடுப்பாங்க அப்படின்னு நம்புகிறாங்க. தேமுதிகவும் ஃபைனலாக வந்து தேமுதிக திமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ராமதாஸ் திமுக கூட்டணிக்குள்ளே போக மாட்டார். விசிகா திருமாவளவன் வந்து கொஞ்சம் சங்கடப்படுத்துகிறாரு அப்படிங்கிறனால அங்கேருந்து பார்த்திங்கன்னா அவர் தவெக சைடு போகிறதுக்கும் அவர் எதிர்பார்க்குற அளவுக்கு சீட்டுகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? திமுக கூட்டணிக்குள்ளே அதிகபட்சமான கட்சிகள் வந்து இணைக்கிறாங்க, கூட்டணிக்குள்ளே கொண்டு வராங்க, எல்லாத்துக்கும் தொகுதியை ஒதுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.